சோ பிக் பாஸோட நாமினேஷன் ப்ராசஸ் நடந்து முடிஞ்சிருக்கு. அதுல யார் யார் என்ன காரணத்தை சொல்லி நாமினேஷன் பண்ணாங்கன்றதையும் டீட்டெயிலா பார்க்க போறோம். இன்னொரு பக்கம் நாமினேஷன் உங்களுக்கு பண்ண தென்று தெரியுதாடா டி தெரியுதா அப்படின்னு மாதிரி தான் கேட்க தோணுது. இல்ல தரமான பதிலடி. அப்படியே விஜய் விஷால் நெத்தி போட்டுல அடிக்கிற மாதிரி அடிச்சாங்க. விஜய் விஷால் அப்படியே கதி கலங்கிட்டாரு. சௌந்தர்யா போட்டு அடிக்கிறேன் தைரியம் தான் முன்னாடி வந்து பேசுறாடி அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இது எல்லாத்தையுமே டீட்டெயிலா பார்க்கலாம். சோ வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். So first already Deepak direct நாமினேஷன்ல இருக்காரு, அது ஒரு பக்கம் முடிஞ்சிச்சு. ஜாக்லின் வந்து பாத்தீங்கன்னா டைரக்ட் நாமினேஷன் சிவகுமார் அடிச்சிருந்தாங்க. நம்ம ஆல்ரெடி கெஸ் பண்ணது கரெக்ட். சிவகுமார் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நம்ம கெஸ் பண்ணியிருந்தோம், கரெக்ட் ஆயிடுச்சு. என்னன்னா சின்ன சின்ன ப்ராப்ளமும் அவர் வந்து அப்படியே மூடி மறைச்சிக்கிட்டு அப்படியே வந்து பாத்தீங்கன்னா அப்படியே கூலா ஸ்டைலா அப்படியே வந்து காமன் கம்போஸ்டா எடுத்துட்டு போற மாதிரி இருக்கு. சின்னதெல்லாம் பெருசா எக்ஸாஜரேட் பண்றாரு, ஸ்வீட்டா கான்வர்சேஷன் பில்டு பண்ணி நல்ல ஒரு போர்ட்ரேல் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி ஓப்பனா ஓட்டிக்கிறாங்க ஜாக்லின் முதல்ல. அடுத்து ராணவ வந்து யாரை நாமினேட் பண்ணாருன்னா சௌந்தர்யாவை நாமினேட் பண்றாரு. இதை நான் எதிர்பார்க்கலங்க. ஜாக்லின் தான் அவருடைய இலக்குல இருந்தது. பட் சௌந்தர்யாவோட எதுக்குன்னா அவங்க ப்ரொடெஸ்ட் பண்ணதே தப்புங்க. எப்படிங்க ப்ரொடெஸ்ட் பண்ணலாம்? அவங்க வீட்டுல இருந்து ப்ரொடெஸ்ட் பண்ணலாம் நியாயம், அடுத்தவங்க வீட்டுக்குள்ள போய் ப்ரொடெஸ்ட் பண்றதே தப்பு அப்படின்ற மாதிரி போட்டாரு. ஒன்னும் புரியல உங்களுக்கு, எனக்கும் புரியல, இதுதான் சொன்னாரு. அவருக்கு ரீசன் வேணும்ல, அந்த ரீசனால இதை போட்டு அடிச்சு விட்டாருன்னு பாத்துங்க. அடுத்து பிக் பாஸ் ரெண்டு, இந்த ரெண்டு விஷயத்தை நீங்க ஃபாலோ பண்ணி ஆகணும்ன்ற மாதிரி பிக் பாஸ் ஒரு எச்சரிக்கை. எவனும் சாரி கேட்க கூடாது, இந்த நாமினேஷன் பண்ணிட்டு சாரி பூரி வெங்காயம் எல்லாம் இருக்கக்கூடாது, ஓரம் போங்கடா அப்படின்ட்டாரு. அடுத்து ரெண்டாவது புத்திமதி எல்லாம் சொல்லக்கூடாது, நாமினேஷன் நெத்தி போட்டுல அடிக்கணும், உட்காந்துட்டு புத்திமதி சாரி இதெல்லாம் வேண்டாம், ஓரம் போயிருங்க அப்படின்ட்டு. தயவு செய்து Bigg Boss Telugu Bigg Boss மாதிரி ஆர்குமெண்ட் வைங்க பிக் பாஸ், அப்பதான் உங்களுக்கு சரிப்பட்டு வரும். இதுல வந்து சாரி பூரி அப்புறம் வேற என்ன ஃப்ளோல வந்துருது நிறைய, அந்த மாதிரிதான் பேசிட்டு இருக்காங்களே தவிர்த்து ஒரு நெத்தியில அடிக்கிற மாதிரி ஒரு வேலிடான ரீசன் கொடுக்குறாங்கன்னா இல்ல, வீக்கெண்டை பேஸ் பண்ணி தான் அவங்க நாமினேட் பண்றாங்க, அப்படிதான் இருக்கானுங்க. ஃபர்ஸ்ட் மஞ்சரி வந்து சொல்றாங்க, ராணவ் ஆறு பேர் இந்த ஒயிட் கார்டு வந்திருக்குல்ல, ஆறு பேராவது முயற்சி பண்ண ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. ஆனா என்ன இவர் வாய்ஸ் அவுட்டும் பண்ணல, முயற்சியும் போடலன்ட்டு. ஆக்சுவலா வர்ஷினியும் அந்த லிஸ்ட்ல வரணும், வேற வழி இல்லை இல்லையா. அடுத்து சோ இவர் ஒரு வாரத்துல இப்படி இருக்காரு, நாலு வாரமாவே இவர் ஒருத்தர் வீட்டுக்குள்ள இப்படிதாங்க இருக்காரு. சத்யா டம்மி பீஸா தான் வீட்டுக்குள்ள இருக்காருன்ற மாதிரி போட்ட போடல சத்யா கதிகளையும் இருப்பாருன்னு நினைக்கிறேன். அடுத்து அருண், வர்ஷினிக்கு கேம் புரியல. தர்ஷிகா வந்து கடந்த மூணு வாரம் இருந்த மாதிரி இந்த வாரம் இல்ல, தர்ஷிகா கேம் பிளே ஆக்டிவா இல்லைன்னும் போது சோ வர்ஷினி கேம் புரியல, வேலிட் ரீசன். இது தர்ஷிகாவோட ரீசனுமே வேலிட் தான். சத்யா வந்து சொல்றாரு, சத்யா வந்து யாருன்னா ஐயோ சத்யாவே சத்யா சொல்றேன்னு, சத்யா வேற யாரோ வந்து சத்யாவை சொல்றாங்க. அது யாருன்னா ஓனா டிசிஷன் எடுக்கல, அந்த மூணாவது நேம் மட்டும் நான் அப்புறம் சொல்றேன். ஓனா டிசிஷன் எடுக்கல. அதே மாதிரி ஜெஃப்ரி இன்னும் சுவாரஸ்யமாக்கணும், தர்ஷிகா வந்து சொல்றாங்க சத்யா ஓனா டிசிஷன் எடுக்கல, அதே மாதிரி ஜெஃப்ரி சுவாரஸ்யமாக்கணும், லோவா இருக்காரு அப்படின்றதுக்காக சோ தர்ஷிகா வந்து அடிக்கிறாங்க. அடுத்து ரஞ்சித் வர்ஷினி சொல்றாரு ரொம்ப கஷ்டப்படுறேன், இதுலயும் வந்து சேஃப் கேம் இல்லைன்னாரு பிக் பாஸ். நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன், என்ன பண்றீங்க இப்ப, இன்னும் கொஞ்சம் நல்லா சொல்லலாம் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே சோ அவங்க ப்ரிப்பரேஷனே இல்லாம வந்திருக்காங்க வர்ஷினி அப்படின்றதையும் சோ கொஞ்சம் ஓவர் அமைதியா இருக்கணுமா, என்னது ரியா பண்றது அமைதியா இருக்கணுமா சார், நீங்க அமைதியா இருக்கலாம், மத்தவங்க அமைதியா ஏன் இருக்க சொல்றீங்க அப்படின்றதான் பாயிண்ட். சோ அது ரியா அமைதியா இருக்கணும்ன்றதுக்காக ரீசன் நாமினேட் பண்ணிருக்காங்க ரஞ்சித். அதுக்கப்புறம் வர்ஷினி ராணா வந்து சொல்லியிருக்காங்க இருபத்தி நாலு மணி நேரம் கேமை பார்த்துட்டு வந்து கேம் பிளே பண்ணல, இந்த மாமா இந்த மேடம் மட்டும் கேம் பிளே பண்ணிட்டாங்க அவரு சொல்றாரு அப்படின்னு தான் தோணுச்சு. அடுத்து ரஞ்சித் வந்து சுகர் கோட் பண்றாரு, பிக் பாஸ் வார்னிங் கொடுத்தாருல அந்த ஒரு ரீசனே எடுத்துட்டு வந்து இங்க போட்டு முடிச்சு விட்டாங்க.
சாச்சனா வந்து ஜெஃப்ரி ஏதோ பண்றாரு, அதுல பண்றதுல அந்த டாஸ்க்ல பண்றது மத்தவங்களை காயப்படுத்துறாரு ஜெஃப்ரி அப்படின்ற பேர்ல வேலிடான ரீசன் தான் நானும் பாக்குறேன். அதுக்கப்புறம் முத்து கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்டா இருக்காரு. ஒண்ணு கேம் பிளே விளையாடணும், இல்லைன்னா சைலண்டா இருக்கணும். கன்ஃபியூஸ் ஸ்டேட்ல இருக்கிறார் முத்துக்குமார் அப்படின்ற மாதிரி முத்துக்குமார் வட்டி. ஜெஃப்ரி ஜாக்லின் மூணு வீக்ஸ் இருந்த ஜாக்லின் இப்ப இல்ல, சோ இப்ப டோட்டலா சேஞ்ச் ஆயிட்டு இருக்காங்க, கேம் இன்ட்ரெஸ்டா இல்ல அப்படின்ட்டு. சோ ஜெஃப்ரி ஜாக்லினை பத்தி பின்னாடி தொடர்ந்து பேசிட்டு இருக்கான். ஜாக்லினை பத்தி அதிகமா பேசுறது ஜெஃப்ரி தான். அதை டைரக்ட் நாமினேஷன்லயும் காமிச்சுட்டா ஓப்பனா பேசலையா, பேச ஆரம்பிக்கல, அதனால வருத்தமா இருக்கு போல இருக்கு. அதுக்கப்புறம் தர்ஷிகா ஒரு ஒர்க்கும் பண்ணல, சோ இன்வால்மெண்ட் லோவா இருக்குன்றத சொல்லியிருந்தாரு. சோ ஃபைனலா தர்ஷிகா நாமினேஷன் வந்துட்டாங்க. ஜெஃப்ரி போட்ட ரெண்டாவது ஓட்டு மிக முக்கியமான ஓட்டு. அடுத்து ராயன் வந்து ரியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாம பேசிக்கிறாங்க, அந்த காரணத்தால ரியா. வர்ஷினி வந்து பாத்தீங்கன்னா டூ மச் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருக்காங்க அப்படின்னு. ஆக்சுவலா அவங்க புரிதல் இல்லாம ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருக்காங்க, அதான் பாயிண்ட். சத்யா வந்து தர்ஷிகா சொல்றாரு ரொம்ப safe game, too much safe game bro. அதுக்கப்புறம் மஞ்சூரி ஓப்பனா ஒரு சில வேர்ட்ஸை மட்டும் புடிச்சு புடிச்சு அடிக்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் காமன் சென்ஸ் இந்த மாதிரி வார்த்தைகளை டார்கெட் பண்ணி கேம் பிளே பண்றாங்கன்றதால சத்யா அந்த ஒரு ரீசன் கொடுத்திருந்தார், வேலிட் தான். ரியா வந்து ரஞ்சித் இன்புட்ஸே வரல, கேம்ல இன்புட்ஸே கொடுக்கல, வரவே இல்லை அப்படின்ற கேட்டகரியும். ராணவ் வந்து இன்னும் எதுவும் பண்ணல. ஏங்க ராணவ் இன்னும் எதுவும் பண்ணலன்னு ஆல்ரெடி மூணு ஓட்டு வந்துருச்சுங்க, திரும்ப திரும்ப எதுங்க ஓட்டு போட்டிருக்கீங்க ராணவுக்கு, வேற யாராவது டார்கெட் பண்ணிருக்கலாம்ல. அடுத்து தீபக் வந்து மஞ்சூரி ஃபர்ஸ்ட் டே ஃபயரா இருந்தாங்க, இப்ப அந்த ஃபயரும் இல்ல, இம்பாக்டும் இல்ல. ஆமா தலைவர் மட்டும் என்ன ஃபயர் கொடுத்தாரா? தீபக் ப்ரோ நீங்களும் ஃபயர் ஃபர்ஸ்ட் டே கொடுத்தீங்க, அதுக்கப்புறம் ஃபயர் புஷ்பான மாதிரி ஆயிட்டு ஓட்டுருக்கு. சோ அது என்னன்னா அது உங்களுக்குமே பொருந்தும் அப்படின்றதான் பாயிண்ட். என்னன்னா நாமினேட் பண்ண வரவங்க அவங்க சொல்ற ரீசன் அவங்களுக்குமே பொருந்தது இல்ல, அதை ஏத்துக்க மாட்டேங்கிறாங்கன்றதான் காமெடியா இருக்கு. அதுக்கப்புறம் ஜாக்கிங், சோ பெரிய அவங்க இந்த வீட்டுக்கு வந்தது எங்களுக்கு கம்ஃபர்டபுளா இல்ல, அன்கம்ஃபர்டபுளா இருந்தது. சோ அது வந்து உங்க டீமுக்கு அட்வான்டேஜா இருக்கும், எங்களுக்கு எங் என் சார்பாகவும் என் பாய் சார்பாகவும் நாமினேட் பண்றாங்க. பிரதர் அது உங்க சார்பாக நாமினேட் பண்ணுங்க, பாய் சார்பாக நாமினேட் பண்ண வேண்டாம். அடுத்து ஆனந்தி வந்து பாத்தீங்கன்னா ரஞ்சித் ஒப்பீனியன் வைக்கல, not coming அப்படின்றதையும் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் ராணா வந்து ஒண்ணுமே தெரியல. எங்க ராணாவை எத்தனை பேருங்க ஒண்ணுமே தெரியல தெரியலன்ற மாதிரி ஈ அடிச்சான் காப்பி மாதிரி போட்டுட்டே இருப்பீங்க, புரியுதா இல்லையா எனக்கு புரியல. அடுத்து அன்ஷிதா வந்து ராயன் சேஃப் கேம் பிளேயரா இருக்காரு, ராணவ் எதுவுமே வந்து ஓப்பனா இல்ல அப்படின்றது. எங்க அந்த ராணவ் ஈஸி டார்கெட்டா இருக்கிறதால எல்லாரும் போட்டு அடிச்சிட்டு இருக்கீங்களா? அடுத்து விஜய் விஷால் வந்து மஞ்சரி ஃபயரா வந்தாங்க, இப்ப அந்த ஃபயர் என்னது ஊதி போச்சு, புஷ்னு புஷ்பான மாதிரி போயிட்டாங்க, அதனால மஞ்சூரின்றாரு. அந்த புஷ்பானை எப்ப ரிட்டர்ன் வர போகுதுன்னு தெரியல. அப்ப விஜய் விஷாலுக்கு சம்பவம் இருக்கு. வர்ஷினி வந்து இந்த சீசனை பார்த்துட்டு வந்திருக்கலாம், எதுவுமே பார்க்காம இருந்து வேஸ்டா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க, வேலிட் ரீசன் தான். அதுக்கப்புறம் முத்துக்குமார் சாச்சனா, சாச்சனா முத்துக்குமார பண்ணாங்க, சோ முத்துக்குமார் சாச்சனா பண்ணாரு அப்படின்றதான் ரிவெஞ்ச் நாமினேஷனும். ஐ மீன் என்னன்னா சாச்சனா இப்ப வெளிப்படுத்தாம ரொம்ப சைலண்ட் மோட்ல இருக்காங்க, இன்னும் கொஞ்சம் அவங்க ஆர்வத்தோட வெளியே வந்திருக்கணும் அப்படின்றதுக்காக முத்துக்குமார் நாமினேட் பண்ணார். அதுக்கப்புறம் அன்ஷிதா, சோ அவங்க முயற்சி பண்ணல பண்ணல எஃபெக்ட் போடலன்னு கண்டிப்பா அவங்க முயற்சி பண்ணாம இதெல்லாம் பண்ணாம போயிட்டு இருக்காங்களோன்றது தோணுது. அதான் முத்து உங்க கேமே உங்களுக்கு எப்படி வந்தாங்க பாத்தீங்களா முத்து, ப்ரோமோல பாத்தீங்களா முத்து?
முயற்சி பண்ணல நீங்க, ஹெவியா முயற்சி நடக்குதுல. அடுத்து சிவகுமார் வந்து பாத்தீங்கன்னா வர்ஷினி, ஐ மீன் நிறைய பேர் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கனவு கண்டுட்டு இருக்காங்க, ஆனா கொடுத்த ஆப்பர்ச்சுனிட்டி நீ இப்படி பயன்படுத்தாம இருந்தா எப்படிமா அப்படின்ற மாதிரி முடிச்சு விட்டாரு. சாச்சனாவோட டபுள் ஸ்டாண்டர்ட்ஸ் அப்படின்றத எக்ஸ்போஸ் பண்ணார், கரெக்ட். இதுல முத்துக்குமார் போட்ட ரோல் ஓட்டம், அதுக்கப்புறம் சிவா போட்ட ரோ ஓட்டம் தான் சாச்சனாக்கு பிளே பண்ணிருச்சு. அதுக்கப்புறம் சௌந்தர்யா வேற லெவல். சௌந்தர்யா வந்தவொடனே விஷால் நேருக்கு நேரு பேச கத்துக்கோ விஷால், நேருக்கு நேருக்கு பேச தைரியம் இருந்தா வந்து பேசு, இல்லைன்னா இந்த மாதிரி பின்னாடி காமெடி பண்றது இந்த மாதிரி பண்றது என்டர்டைன்மெண்ட் பண்ற அது எல்லாருக்கும் பண்ற மாதிரி பண்ணு, ஆனா நேருக்கு நேர் தைரியமா வந்து பேசு விஷால்ன்ற மாதிரி அங்க ஒரு முத்து விஷால மூக்குலயே குத்து குத்துன்னு குத்தி விட்டாங்க. அடுத்து ரெண்டாவது வந்து அங்க ஒரு டிஃபன் பாயிண்ட், டேய் ராணா உனக்கு நாமினேஷன் பண்ண தெரியுமாடா, டேய் என்ன எதுக்கு நாமினேஷன் பண்ண, உனக்கு இந்த கேம் என்ன நாமினேட் பண்ணும் போதே தெரியுது இந்த கேம் நீ உனக்கு விளையாடவே தெரியலன்ட்டு, நான் மத்தவங்க நாமினேஷன் எனக்கு சொல்லுவாங்கன்னு வெயிட் பண்றேன், நீ அந்த அளவுக்கு டம்மி பீஸா இருக்க, உனக்கு நாமினேஷன் பண்ணி என் ஓட்டை வேஸ்ட் பண்ண விரும்பல, கிளம்பு ஓரம்போ அப்படின்ற மாதிரி தக் லைஃப் கொடுத்துட்டாங்க. உடனே விஷாலா என்ன பண்ணீங்களோ அதை போய் பேசுங்க, இங்க பாயிண்ட் பேசுறதுக்குலாம் இல்ல அப்படின்ற மாதிரி சொன்னவொடனே சௌந்தர்யா போயிட்டாங்க. ஆனா ரெண்டு பேருக்கும் பலால் பலால்னு கொடுத்தது நல்லா இருந்துச்சுங்க. அதுல ரஞ்சித் நாமினேட் பண்ணாங்க, அன்பு வச்சு இது பண்றாரு, சோ சில சில விஷயங்கள்லாம் இன்னும் கொஞ்சம் ஓப்பனா எல்லாம் தைரியமா பண்ணலாம், அன்பு வச்சு கேம் பிளே பண்றது ரொம்ப தப்பா இருக்குன்றதை அடிச்சிட்டாங்க. ஆனா எனக்கு தெரிஞ்சு அவருக்கும் நிறைய ஓட்டு வந்துருச்சு சௌந்தர்யா, அவரையும் நாமினேட் பண்ணிருக்க வேண்டாம்னு தான் எனக்கு தோணுச்சு. அதுக்கப்புறம் பவித்ரா ரஞ்சித் கேம்ல இன்புட் இல்ல அப்படின்றது, ராணா வந்து இனிஷியேட்டிவ் இல்ல, இது எல்லாமே ஆல்ரெடி நாமினேஷன் வந்துருவாங்க. பவித்ரா பண்ணதுக்கு பண்ணாமே இருக்கலாம், அந்த ஓட்டு எல்லாம் இன்வேலிட் கணக்கு தான் பவித்ரா பண்ணது. இந்த கேட்டகரியில Deepak direct nomination, Soundarya direct nomination, Siva direct nomination, ராணாவுக்கு ஆறு ஓட்டு, ரஞ்சித்துக்கு அஞ்சு ஓட்டு, வர்ஷினிக்கு அஞ்சு ஓட்டு, சாச்சனாக்கு ரெண்டு ஓட்டு, ஜாக்லினுக்கு ரெண்டு ஓட்டு, மஞ்சரிக்கு மூணு ஓட்டு, தர்ஷிகாக்கு மூணு ஓட்டு, ஜெஃப்ரிக்கு ரெண்டு, ரியாக்கு ரெண்டு, சத்யாக்கு ரெண்டு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா முத்துக்குமார் ஒரு ஓட்டு, அன்ஷிதா ஒரு ஓட்டு, விஷாலுக்கு ஒரு ஓட்டு, ராயனுக்கு ஒரு ஓட்டு. ஸோ இந்த நாலு பேர் ஒவ்வொரு ஓட்டுல மிஸ்கேப் ஆயிட்டாங்க. ஸோ நாமினேஷன்ல இதுதான் நடந்து முடிஞ்சுது. ஸோ இதுல எனக்கு தெரிஞ்சு எலிமினேட் ஆகிறதுக்கான வாய்ப்பு வர்ஷினிக்கு அதிகபட்சமா இருக்கிறது அப்படின்றது பாக்குறேன். அதை தவிர்த்து சாச்சனாக்கு இருக்கிறது. ஆனா சாச்சனாக்கு இருந்தாலும் விஜய் சேதுபதி இருக்கார், அவர் காப்பாத்தாம விட மாட்டார் அப்படின்றதான் எனக்கு தோணுது. உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். பாய் மக்களே.